காதலர் தினத்தில் மாலையும் கழுத்துமாக வந்த சிம்பு நயன்தாரா. இன்று காதலர் தினத்தை உலக காதலர்கள் அனைவரும் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். தமிழ் சினிமா நடிகர் நடிகைகளும் காதலர் தினத்தை வரவேற்று அதை கொண்டாடியும் வருகின்றார்கள். இந்நிலையில் சினிமாவில் மட்டுமில்லாது நிஜ வாழ்விலும் காதலர்களாக இருந்து பிறகு பிரிந்து போன சிம்புவும் நயன்தாராவும் இன்றைய காதலர் தினத்தில் மாலையும் கழுத்துமாக அனைவருக்கும் காட்சியளித்தார்கள். சிம்பு நயன்தாரா காதல் முறிவுக்கு பிறகு எந்த படங்களிலும் சேர்ந்து நடிக்காத இருவரும் தற்போது இது நம்மாளு படத்தில் இணைந்து நடித்துள்ளனர். இப்படத்தில் இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடப்பது போன்ற ஒரு காட்சி இருக்கின்றது. ஏற்கனவே இந்த காட்சி எடுக்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் காதலர் தினமான இன்று இது நம்மாளு படக்குழுவினர் இப்படத்தின் போஸ்டர் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் சிம்புவும் நயன்தாராவும் கழுத்தில் மாலையும் திருமண வரவேற்பில் நிற்பது போன்ற புகைப்படத்தை அச்சிட்டுள்ளனர். இந்த போஸ்டர்கள் இன்று சென்னை நகரம் முழுவதும் முக்கிய இடங்களில் ஒட்டப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.